இந்த ஜூன் மாதம் தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகிற தமிழ் மற்றும் தமிழ் டப்புடு படங்கள் பார்க்கலாம். ஜூன் 7 ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் நம்ம வித்தார்த்தோட மூவியான அஞ்சாமை, சத்யராஜ் மற்றும் வசந்த் ரவி சேர்ந்து நடிக்கிற வெப்பன், அதே மாதிரி கமல்ஹாசனோட ரீ ரிலீஸ் மூவியான இண்டியன், நம்ம மைக் மோகனுடைய ஹரா, நம்ம will ஸ்மித்துடைய பேட் பாய்ஸ் தமிழ் டப்பிங், இந்த 5 படங்களும் ஜூன் 7ஆம் தேதி தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அடுத்து ஜூன் செகண்ட் வீக் ஜூன் 13ஆம் தேதி ராயன் படத்தை தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த டேட்டை போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. ஜூன் 14 நித்திலன் கோபாலன் டைரக்ஷனில் நம்ம Vijaysethubathi நடிக்கிற Maharaja படத்தை ஜூன் 14ஆம் தேதி தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே டேட்டில் நம்ம ராம் போதினியோட மூவி தான் டபுள் ஸ்மார்ட். இந்த படத்தையும் ஜூன் 14ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடான்னு எல்லா லாங்குவேஜ்லையும் தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அடுத்ததாக kalki நாக அஸ்வின் டைரக்ஷனில் நம்ம Prabhas, அமிதாப் பச்சன், அதே மாதிரி உலகநாயகன் கமல்ஹாசன் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிக்கிற படம் ஜூன் 27ஆம் தேதி kalki படத்தை தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடான்னு எல்லா லாங்குவேஜிலும் தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணுறாங்க. இது எல்லாமே டேட் கன்ஃபார்மான படங்கள். இப்போ சொல்ல போகிறது டேட் கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் இந்த எல்லா படங்களும் ஜூன் மாதம் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நம்ம விஜய் ஆண்டனியோட மூவி தான் Malaipidikkathamanithan, நம்ம மிர்ச்சி சிவாவோட மூவி தான் சூது கவ்வும் 2, நம்ம அனுபமா பரமேஸ்வரோட மூவி தான் Lockdown. இந்த எல்லா படங்களும் ஜூன் மாதம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. Thangalaan படத்தை ஃபஸ்ட்டு ஜூன் 26 டேட்க்கு தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. மோஸ்ட்லி அந்த டேட்டும் போஸ்ட்போன் ஆக தான் போகுது. Thangalaan படம் எந்த டேட்டில் ரிலீஸ் ஆக போகுதுன்னு இன்னும் கன்ஃபர்மேஷன் வரலை.